அடுத்து நாம் பார்க்க இருப்பது திருநெல்வேலி தொகுதி. தமிழ்நாட்டின் வரலாற்று புகழ்மிக்க நகரம். சில காலம் பாண்டியர்களின் தலைநகரமாகவும் இருந்தது. திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, ராதாபுரம், நான்குநேரி ஆகியன 5 சட்டமன்ற தொகுதிகள் திருநெல்வேலி மாவட்டத்திலும், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி தென்காசி மாவட்டத்திலும் வருகிறது. திருநெல்வேலியுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் கோவில்பட்டியானது தூத்துக்குடிக்கு செல்கிறது. அப்படி பார்த்திருந்த தூத்துக்குடியானது மாவட்ட பிரிப்பின் போதும் கோவில்பட்டி மாவட்ட பிரிப்பின் போதும் தூத்துக்குடியுடன் சென்றது. ஆனால் தூத்துக்குடியானது திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இதனாலே தற்போது கோவில்பட்டியை தலைநகரமாக கொண்டு ஒரு மாவட்ட கோரிக்கையும் இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கோவில்பட்டியை திருநெல்வேலியுடன் சேர்த்துவிட்டு ஆலங்குளத்தை தென்காசியுடன் சேர்த்திருந்தால் தொகுதி வரையறை இன்னும் நன்றாக இருந்திருக்கும். 2009ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை தூத்துக்குடியும் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்குள் இருந்தது. தற்போது தூத்துக்குடி தனி நாடாளுமன்ற தொகுதியாக மாறியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திமுகவின் ஞானதிரவியம் அவர்கள் இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். 96ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு திமுகவும் அதிமுக கூட்டணி இங்கு மாறி மாறி ஜெயித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 96ஆம் ஆண்டு ஜெயலலிதா எதிர்ப்பு அலையில் திமுக வெற்றி பெற்றது. 5.53% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் 50% வாக்குகளை பெற்ற திமுக இங்கு வாக்குகளை குறைவாக பெறுவதற்கு காரணம் மதிமுக ஆகும். மதிமுகவும் இங்கு அந்த நேரம் தனித்து போட்டியிட்டது. திமுக அந்த நேரம் செல்வாக்கான தலைவராக இருந்தார். ஜெயலலிதா எதிர்ப்பு அலை இல்லாவிட்டால் அவர் சில தொகுதிகளை வென்றிருக்கக்கூடும். ஆனால் இங்கே இரண்டாம் இடத்தை அந்த தேர்தலில் கூட அதிமுகவை பெற்றிருக்கிறது, சுமார் 27% வாக்குகளுடன். அதிமுக சுமார் 12% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடித்திருக்கிறது. ஜனதா பார்ட்டி 9.5% வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடித்திருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமியின் கட்சி. சுப்பிரமணிய சுவாமி 91 96ஆம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட எதிர்க்கட்சி தலைவர் போல பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிஜேபி 4% வாக்குகளை பெற்று ஐந்தாம் இடம் பிடித்திருக்கிறது. 98ஆம் ஆண்டு திமுக 41.44% வாக்குகளை பெற்று அதிமுக, மன்னிக்கவும், அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக வேட்பாளர் சரத்குமார் 40.29% வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சுமார் 1% வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்திருக்கிறார் சரத்குமார்.
தமிழகம் 14.5% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த நேரத்தில் 98 தேர்தலுக்கு முன்பாக தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரம் ஏற்பட்டது. அப்போது சரத்குமாரை கருணாநிதி நிறுத்தியதால் அவர் வெற்றி பெறுவார் என்று கணித்திருந்தார்கள். ஆனாலும் சரத்குமார் தோல்வியடைந்திருந்தார். 99ஆம் ஆண்டும் இங்கே அதிமுகவானது வெற்றி பெற்றிருக்கிறது. வாஜ்பாய் அலையையும் தாண்டி ஜெயலலிதா இங்கே PH பாண்டியனை நிறுத்தி வெற்றி பெற்றிருக்கிறார். பாண்டியன் 41.6% வாக்குகளை பெற்றிருக்கிறார். திமுக 37.6% வாக்குகளை பெற்றிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியில் போட்டியிட்ட புதிய தமிழகம் சுமார் 18% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடித்திருக்கிறது. 2004ஆம் ஆண்டு ஜெயலலிதா எதிர்ப்பு அலை மற்றும் ஜெயலலிதா பிஜேபியுடன் கூட்டணி வைத்ததால் திமுகவானது இங்கு 58% வாக்குகள் வித்தியாசத்தில் 58% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறது. திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்கள் வெற்றி பெறுகிறார். திமுக 32% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. தற்போதைய சபாநாயகர் அப்பாவு அவர்கள் JDU அதாவது ஜனதா தளம் யுனைடெட் கட்சியின் சார்பில் நிதிஷ்குமார் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு 6% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். 9ஆம் ஆண்டு ஈழப்பிரச்சனை உச்சையில் இருந்தாலும் திமுகவானது 28 தொகுதிகளில் வென்றது. அதில் இந்த தொகுதியும் ஒன்று. காரணம், திருநெல்வேலி தொகுதியில் காங்கிரசுக்கு ஆதரவான வாக்குகள் இருப்பதே. வேட்பாளர் SS Ramasubbu சுமார் 9.29% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார் இந்த தொகுதியில். திமுக 36% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. தேமுதிக 13.5% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறது. விஜயகாந்த் வாக்குகளை பிரித்ததே இந்த தேர்தலில் திமுக ஈழ பிரச்சனை போன்றவற்றையும் தாண்டி சுமார் 28 தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தது. இத்தனைக்கும் திமுகவின் இலவச தொலைக்காட்சிகள் போன்றவற்றையும் கொடுத்தது. அப்படி இருந்தும் திமுகவிற்கு வெறும் 39% வாக்குகளை கிடைத்திருக்கிறது. அப்படி பார்த்தால் பெரும்பாலான மக்கள் இலவசத்தை விட ஆட்சி, நல்லாட்சி வேண்டும் என்பதை விரும்புகிறார்கள். வேலைவாய்ப்பு, தொழில் வளம் போன்றவற்றை விரும்புகிறார்கள் என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகிறது. திமுகவின் இலவச தொலைக்காட்சி போன்ற திட்டங்களை, 1 ரூபாய் அரிசி, 2 ரூபாய் அரிசி போன்ற திட்டங்களையும் தாண்டி சுமார் 60% பேர் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் வாக்குகள் பிரிந்ததால் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது.
14ஆம் ஆண்டு ஜெயலலிதாவின் இலவசங்களாலும் எதிர்க்கட்சிகள் தனித்து போட்டியிட்டிருந்தாலும் இங்கே அதிமுக 42% வாக்குகளை பெற்று வெற்றியடைகிறது. அதிமுக சுமார் 42% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. ஜெயலலிதாவின் மிக்சர் கிரைண்டர் போன்ற இலவச திட்டங்களை எதிர்த்து சுமார் 58% பேர் இங்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதை பிரிந்து போய் விடுகின்றன. 28.5% வாக்குகளை பெறுகிறது. மூன்றாம் இடத்தில் பிஜேபி கூட்டணியில் போட்டியிட்ட தேமுதிக 13% வாக்குகளை பெற்று வருகிறது. இடத்தில் தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் 6.6. 19ஆம் ஆண்டு எடப்பாடி மற்றும் மோடி தலைமையிலான ஆட்சிகளுக்கு எதிரான அலை, குறிப்பாக பிஜேபிக்கு எதிரான அலை, பிஜேபி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று வந்தாலும் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு எதிரான அலை வீசியதாலும் பிஜேபி கூட்டணியில் அதிமுக இருந்தாலும் இங்கே திமுகவானது 50% மேல் வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. சார்பில் போட்ட மனோஜ் பாண்டியன் 32.66% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் வருகிறார். வேட்பாளர் மைக்கேல் ராயப்பன் 6% வாக்குகளை பெறுகிறார். கட்சி 4.84% வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறது. மக்கள் நீதி மய்யம் சுமார் 2% வாக்குகளை பெற்று ஐந்தாம் இடம் பிடிக்கிறது. 1.06 இடங்களை பெற்று நான்காம் இடத்திற்கு போகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் இடம் பிடித்த மைக்கேல் ராயப்பன் அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சியின் வேட்பாளராக கூட இருக்கலாம். ஒருவேளை இங்கே சின்னம் பிரச்சனையால் அவரை சுயேட்சையாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தால் பெரும்பான்மையான முறை காங்கிரசுடன் கூட்டணி வைக்கும் கட்சிகளை வெற்றி பெற்று வந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் அல்லது தமிழ் மாநில காங்கிரசுடன் கூட்டணி வைக்கும் கட்சிகளை 91ஆம் ஆண்டிற்கு பிறகு வெற்றி பெற்று வருகிறது. இங்கு 15% கிறிஸ்தவர்கள் கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறார்கள். முஸ்லிம்களும் பாளையங்கோட்டை போன்ற பகுதிகளில் வாழ்கிறார்கள். குமுதம் கருத்து கணிப்பின்படி திமுகவானது 33.08 வாக்குகளை பெறுகிறார்கள். அதாவது திமுக கூட்டணி. திமுக தனியாக 20.25% வாக்குகளை பெறுகிறது. மூன்றாம் இடத்தை நாம் தமிழர் 19.83% வாக்குகளுடன் பிடிக்கிறார்கள். நாம் தமிழர் கிட்டத்தட்ட 20% வாக்குகளை பிடிக்கிறார்கள். அப்படி பார்த்தால் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் திருநெல்வேலியில் குறிவைத்து செயல்பட்டால் ஒன்று ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சதவிகிதத்தை மட்டுமல்லாமல் தொகுதி வாரியாக வெற்றி பெறுவதற்கும் நாம் தமிழர் முயற்சிக்க வேண்டும். நான்காவது இடத்தை பிஜேபி 14.5% வாக்குகளுடன் பெறுகிறது.
ஐந்தாவது இடத்தை தேமுதிக 5.5% வாக்குகளுடன் பெறுகிறது. ஆறாவது இடத்தை தினகரனின் கட்சி 3% வாக்குகளுடன் பெறுகிறது. ஏழாவது இடத்தை நோட்டோ 3.28% வாக்குகளுடன் பிடிக்கிறது. கடந்த தேர்தலில் நோட்டோ 1% வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த கருத்து கணிப்பில் 3.28% வாக்குகளை பெற்றிருக்கிறது. அப்படி பார்த்தால் நோட்டோ 3 மடங்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பார்க்கலாம். கடைசி இடத்தை பாமக 0.5% வாக்குகளுடன் பெற்றிருக்கிறார்கள். வன்னியர்கள் இங்கு தென் மாவட்டங்களில் மிக குறைந்த அளவே இருப்பதாக இதற்கு காரணமாக இருக்கலாம். கருத்து கணிப்பை பொறுத்தவரை இங்கு திமுக கூட்டணியை முந்துகிறது. அதிமுக, தேமுதிக, பாமக ஆகியவை கூட்டணி வைத்தாலும் திமுகவானது 6% வாக்குகள் வித்தியாசத்தில் இங்கே முந்துகிறது. தமிழர் கட்சி சுமார் 20% வாக்குகளை பிரிப்பதும் இதற்கு ஒரு முக்கிய காரணமாகும். ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரிவடைகின்றன. ஆட்சி மோசம் என 32% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். ஆட்சி நன்றாக உள்ளது என 33.5% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் நன்றாக உள்ளது என்று 1% பேர் அதிகம் தெரிவித்திருக்கிறார்கள். நன்றாக இல்லை என்றவர்களை விட நன்றாக உள்ளது என்றவர்கள் 1% பேர் அதிகம் என்று சுமார் 34% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஆட்சி நன்றாக இருக்கிறது என்று தெரிவித்தவர்களே அதிகம் பேர் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் 32% பேரே வருகிறார்கள். இது திமுகவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். மற்றும் நாம் தமிழர், பிஜேபி போன்றவை அதிக வாக்குகளை பிரிக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கே பிஜேபிக்கு சுமார் 14% வாக்குகள் வரை சென்றுள்ளன. இந்த வாக்குகளில் ஒரு 7% வாக்குகள் அதிமுகவுக்கு சென்று மற்றும் பாமக தேமுகவின் 6% வாக்குகளும் அதிமுகவிற்கு வந்தால் அவர்கள் வெற்றி பெறலாம். அதாவது அதிமுக, தேமுதிக, பாமக கூட்டணி அமைய வேண்டும். அதே நேரத்தில் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள 14% வாக்குகள் வீணாக போகக்கூடாது என்பதற்காக எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு உள்ளது. ஆனால் தற்போதைய நிலவரப்படி திமுகவே முந்துகிறது.
அதிமுகவுடன் தேமுதிக, பாமக கூட்டணி கட்சிகளும் கூட்டணி அமைப்பது சந்தேகமாகவே இருக்கிறது. இந்த நிலையில் திமுகவானது களத்தில் இங்கே முந்துகிறது. வெற்றி வாய்ப்பு அவர்களுக்கே. திருநெல்வேலி மாவட்டத்தில் கிறிஸ்தவர்கள் 15% பேரும் இஸ்லாமியர்கள் சுமார் 10% பேரும் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர் சுமார் 25% பேர் வரை வருகிறார்கள். காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்டுகள் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருப்பதால் அவர்கள் மதச்சார்பற்ற கூட்டணியாக இருப்பதால் கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களின் 25% வாக்குகளில் பெரும்பான்மையானவை அவர்களுக்கு கிடைக்கும். திமுக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பை இன்னும் பிரகாசமாக்குகிறது.